ஹாய், கறி மசாலா வறுக்கலாம். தனியா வாங்க, எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ தனியா நல்லா அனல் கம்மியாக வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
சூப்பராக வறுக்கலாம்.
ரொம்ப செவக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு தனியாக பச்சை வாசனை போனால் போதும். நிறையாவும் வரக்கூடாது. அனல் கம்மியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தீஞ்சால் கூட இந்த தனியாத்தூள் கசப்பு எடுத்துக்கும். இந்த தூள் வந்து எல்லாத்துக்குமே போடலாம். காரக்குழம்பு, பொரியல், எல்லா பொரியலுக்கும் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கனு, மட்டனு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். தனியாவை இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. இந்த அரைச்சிக்கலாம். வாங்க, இது எப்படி அரைச்சி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். எல்லா தனியாவும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தனியா எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தாச்சு. சீரகம் 50 கிராமு, மிளகு ஒரு 25 கிராமு, சோம்பு ஒரு 25 கிராமு, கசகசா உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கசகசா ஒரு 25 கிராமு எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக. இதுக்கு பட்டை லவங்கெல்லாம் போடக்கூடாது. வெறும் சீரகம், மிளகு, சோம்பு போதும். அது வரைக்கும் வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து இந்த தனியாவிலே கொட்டி எல்லாம் நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன் பாருங்கள். வீட்லேயே சுட சுட அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் சொர சொரன்னு இருக்குது. நம்ம தேங்காய் அதை அரைக்குள்ள கூட அதில் போட்டு அரைச்சிக்கலாம். மீன் குழம்புக்குன்னா ஒரு 5 ஸ்பூனு 4 ஸ்பூன் போடுவோம். அது தனியாகவே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சா நைஸாக வந்துடும். அதனால் நான் வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அரைச்சா வந்து வருதுன்னு. ஒரு கிலோவுக்கு பக்கமாக வந்துடும். பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. நிறைய தீய விட்றாதீங்க. ஓரளவு கலர் மாறினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே போல் வறுத்துக்கோங்க. இதெல்லாம் பச்சையாக போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு கம்மியாக போயிடும்.
பாருங்கள், தனியா வறுத்து வச்சுருக்கேன். இதில் எல்லாம் போட்டிருக்கிறோம். சோம்பு, சீரகம், அரை கிலோ தனியா, அரை கிலோ தனியாவுக்கு சீரகம் 50 கிராமு, மிளகு 50 கிராமு, சோம்பு 50 கிராமு. இப்போ இதை நல்லா கலந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா எல்லா குழம்பும் செய்யக்குள்ள இது ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே போடலாம். கறி, சிக்கனு, மட்டனு, சாம்பாருக்கு அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த தனியாத்தூளை போடலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலக்கி விட்டு எல்லாம் கலந்து நல்லா அரைச்சி நல்லா நெய்ஸாக அரைச்சி வச்சுக்குவோம். வீட்லேயே அரைச்சிக்குவோம். கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சா கூட நம்ம தேங்காய் இதை அரைக்குள்ளே போட்டு அரைச்சிக்கலாம்.
மசால் பொடி இந்த அளவுக்கு நாமளே மிக்சியில் அரைச்சிட்டோம். நம்ம தேங்காய் ஆட்டுக்குள்ளே இல்லைன்னா வேணுக்குள்ளே மிக்சியில் கூட போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம். கொஞ்சம் சொர சொரன்னு தான் அரைச்சிருக்கேன். நைஸாக வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், அரை கிலோ எவ்வளோ வந்துருக்குங்க. அரை கிலோ பாருங்கள், அதில் முக்கால் கிலோ வந்திருக்கும். சீரகம் மிளகு எல்லாம் அரைச்சி போட்டேன் இல்லைங்களா, அதில் முக்கால் கிலோ வந்துருச்சு. இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு வரும். வீட்டிலே அரைச்சிக்கிட்டேன் நான். இது வேறு மிஷினில் கொண்டு போயிட்டு அதை அரைச்சிட்டு. தனியாத்தூள் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இது. சாம்பாருக்கு போட்டுக்கலாம், காரக்குழம்புக்கு போட்டுக்கலாம், எல்லா காரக்குழம்பு மீன் குழம்புக்கு போட்டுக்கலாம், கறி குழம்புக்கு போட்டுக்கலாம், மட்டன் சிக்கனுக்கு போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த தனியாத்தூள் அது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். இப்படி ஒரு இதில் பேக்கிங் பண்ணி வச்சுட்டு அப்படியே இருக்கும். எனக்கு 6 மாதத்துக்கு ஒரு இது. இந்த டப்பா நிறைய வந்துடும். டப்பாக்கு மேலேயே வருது. சூப்பராக தனியாத்தூள் ரெடி. ஆஃப் பண்ணுறேன்.